வந்து இணைந்திருக்கீங்க. கண்டிப்பாக வருங்காலத்துல உங்களுடைய வாழ்க்கை தரம் நன்றாக உயரும். தமிழ்நாடு இன்னும் நல்லா வளர்ச்சி அடைய வேண்டும் என்று 2026ல நீங்க எல்லாம் மீண்டும் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கணும். இன்னும் பல திட்டங்கள் நமக்கு வந்து சேரணும். ஏன்னா நம்ம இன்னும் நிறைய டெவலப் ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஓசூர் எவ்வளவோ வளர்ச்சி பாதை கொண்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட 1500 கோடி நாலாண்டு காலத்துல நிதியை வழங்கி சாதனை படுத்தியிருக்கிறோம். இந்த ஆண்டு 1000 கோடிக்கு அறிவிச்சிருக்காங்க. நேற்று கூட சாலை வசதி, சாலை மேம்பாடுக்காக 190 கோடி அறிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஓசூர் வந்து பெரிய ஒரு மாநகரமாக வளர்ந்து வரக்கூடிய காரணத்தினால் நீங்க எல்லாம் எப்போதுமே நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதி
திராவிட முன்னேற்ற கழகம், அது எல்லாருக்கும் ஒன்னான குடும்பம். திராவிட முன்னேற்ற கழகம், அது வந்தாலே துன்பங்க விலகும்.
பெரியாரோட பேரு, அண்ணாவோட வீரம், கலைஞரோட ரத்தம், பேரே நூறு யுத்தம்.
அந்த பேரே நூறு யுத்தம். அந்த பேரே நூறு யுத்தம்.
அந்த பேரை சொல்லும் போது அத விடியல் ஒளிருச்சுன்னா,
காத்தில் இருப்ப பரவச்சுன்னா, எதிரிக்கெல்லாம் பதறிச்சுன்னா, யாரு, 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 யாரு? ஸ்டாலின். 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 ஸ்டாலின்.